வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை ஜோகோ ஐடி கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் சல்மா நகர் சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஏரியா. இதில் ஒரு 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1100 சதுர அடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்திருக்கு. கீழே ஒரு பெட்ரூம் மேலே ஒரு பெட்ரூமாக 2 மாடி அமைஞ்சிருக்கு இந்த வீடு. 20 அடி ரோடு வசதி இருக்குது. நல்ல சல்மா நகர் அப்ரூவல் பிளாட் தான். லோன் போட்டே வீடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாகவே சல்மா நகர் பொறுத்தளவு இங்கேருந்து கரெக்டாக மெயின் ரோடு ஒரு 400 மீட்டரில் மெயின் ரோடு வந்துடும். தென்காசி அம்பை மெயின் ரோடு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டரில் ஜோ IT company வந்துடும். நல்ல டெவலப்பான ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு சல்மா நகர். வீட்டோட மெயின் கேட் 2 கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஒரு கேட்டும் சைடில் ஒரு கேட்டுமா. கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 11க்கு 16 ஒரு சின்னதாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு மீடியமான கார் விட்டுறதுக்கு ஏற்றாப்புல ஒரு நல்ல கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்ட் போட்டு சுற்றி விடுற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல ப்ரைஸில் ஒரு நல்ல புது வீடு. 2 பெட்ரூம் 3 பாத்ரூம் இருக்குது. அவுட் சைட்லேயும் ஒரு பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 3 ஸ்டெப்ஸ் வச்சு உள்ளே போகிற மாதிரி வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க வீடு. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு பால் சீலிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கபோர்டு ஒர்க்லேருந்து பால் சீலிங் வேலை எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க அவங்களே. நம்மளுக்கு எல்லா வேலையுமே மிச்சம். அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வால் பார்த்தீங்கன்னா கலரிங் சூப்பராக இருக்குது பார்க்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நல்ல தரமாக நீட்டாக இருக்குது பார்க்க. வீடு வேலை உங்களுக்கு 90% முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு 2 பேக் டோர் இருக்குது. கிச்சனில் ஒரு பேக் டோரும் பேக் சைடில் பெட்ரூமுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பேக் டோரும் கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பெட்ரூம் ஃபஸ்ட் பெட்ரூம் 11க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட அது பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம் மொத்தம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸ்டோரேஜுக்கு பெட்ரூம்லேயே மேலே கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது இன்னொரு பேக் டோர். வீட்டுக்கு பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன், ஒரு ஸ்டோர் ரூமு.
செப்பரேட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவைன்னா கூட நீங்கள் இந்த ஏரியாவில் ஒரு பெட்ரூம் கூட எடுத்துக்கலாம். இடம் இருக்குது. பட்ஜெட் பெருசாக போயிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இடம் விட்டுருக்குறாங்க. நீங்கள் தேவைன்னா இன்னொரு பெட்ரூம் கூட கீழே எடுத்துக்கலாம். வேலை நல்லா நீட்டாக இருக்குது பார்க்க. வீட்டோட கிச்சன் 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளே உங்களுக்கு டைனிங் ஏரியாவும் செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அந்த இடத்த நீங்கள் வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கபோர்ட் ஒர்க் பண்ணும்போது வீடு இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேக் டோர் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி ஃபியூச்சரில் ப்ராப்ளமே வராது. இந்த ஏரியா நீங்கள் டைனிங் ஏரியா யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. உடனே வாங்கி உடனே குடியேறிக்கலாம். ஒரு நல்ல பட்ஜெட்டில் இந்த வீடு வந்திருக்கு. வீட்டுக்கு மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் கீழேயே எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். அவுட் சைடில் இருந்து வந்தால் யாருனாலும் யூஸ் பண்ணிக்கிறது மாதிரி. பின்னாடியே பஞ்சாயத்து குடிநீர் டேங்க் இருக்குது. நீங்கள் வீடு பத்திரம் போட்டுட்டு தீர்வு போட்டிங்கன்னா தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாம். போர்வெல்லையும் தண்ணி நல்லாயிருக்கும். மேல் மாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமும் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்ன பெட்ரூமை போட்டிருக்காங்க. 8க்கு 8 அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சில்ட்ரன் பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டடி ரூம் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா உருட்டா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கிறனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.